May 11 Sunday எங்க ஊருடைய முக்தீஸ்வரர் கோவில்ல நடந்த சித்திரை திருக்கல்யாணம் பற்றிய லாங் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். லாங்னா ரொம்ப லாங் இல்ல, ஜஸ்ட் 4 நிமிஷம் தான். என்ன நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் லாங் வீடியோ அப்லோட் பண்ண சொல்லி கமெண்ட் போடுவாங்க. பட் வியூஸ் பெருசா போகாது. ஏன்னா நான் ஒரு சாதாரண யூடியூபர். என்னோட சேனல்ல பெரும்பாலும் ஷார்ட்ஸ்க்கு தான் நல்ல வியூஸ் கிடைக்கும். அதனாலேயே லாங் வீடியோஸ் அப்லோட் பண்ண மாட்டேன். இந்த முக்தீஸ்வரர் திருக்கல்யாணம் பற்றிய வீடியோவையும் 3 நிமிஷம்குள்ள கொண்டு வர எவ்வளவோ ட்ரை பண்ணேன். ஆனா டீடைல்ஸ் நிறைய சொல்ல வேண்டியது இருந்ததால 4 நிமிஷம் லாங் ஆயிடுச்சு. வீடியோக்கு சுத்தமா வியூஸே கிடைக்கல. நீங்க சிவபக்தரா இருந்தாலோ, கோவில் உற்சவங்களை பார்த்து ரசிக்க உங்களுக்கு பிடிக்கும் என்றாலோ, நீங்க கீழே கொடுத்திருக்கிற வீடியோ லிங்கை கிளிக் பண்ணி அந்த 4 நிமிஷ வீடியோவை பார்க்கலாம். ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதம் எங்க ஊர் சிவன் கோவிலான முக்தீஸ்வரர் கோவில்ல இந்த திருக்கல்யாண வைபோகம் நடைபெறும். பெரிய கோவில்கள்ல இத்தனை ஏற்பாடுகளையும் செய்ய பணபலம் மற்றும் ஆட்கள் இருப்பாங்க. ஆனா ஒரு கிராமத்து கோவில்ல இவ்வளவு கிராண்டா ஒரு ஃபங்க்ஷன் நடக்க ஊர் மக்கள் மற்றும் சுற்றி இருக்கும் பகுதிகளில் வசிக்கும் சிவனடியார்களோட பக்தியும் செல்ஃப்லெஸ் ஈடுபாடும் ரொம்ப அவசியம். கடவுள் அருளால இந்த வருடம் எல்லாரும் சேர்ந்து திருக்கல்யாணத்தை சிறப்பா நடத்தி முடிச்சாச்சு. எதுவுமே நாம முடிவு பண்றது இல்ல, கடவுளுடைய விருப்பத்தை ஜஸ்ட் பூர்த்தி செய்து வைக்கிற கருவிகள் மட்டும்தான் மனிதர்கள். இன்னும் ஷார்ட்ஸ்ல சந்திக்கலாம். பாய்.